ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்த்துடலாம். நேற்று எவ்வளோக்கு எவ்வளோ காமெடியாக இருந்ததோ இன்றைக்கி வந்து அப்படியே கொஞ்சம் சென்டிமெண்டலாக மாறிடுச்சுங்க. நேற்று மீனா வந்து மனோஜை பார்த்துடுறாங்க இல்லையா? இன்றைக்கி வந்து மீனா வந்து பக்கத்தில் வந்து கேட்குறாங்க, நீங்களா, நீங்கள் என்ன இங்கே உட்காந்துட்ருக்கீங்க, இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, முதல்ல எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்றாங்க மீனா. ஆனால் மனோஜ் வந்து காதுலயே வாங்கிக்காம அவர் பாட்டுக்கே அவர் வந்து பிச்சை எடுத்துட்ருக்காரு, எதையுமே காதுலயே வாங்கலை. மீனா வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க, எங்க சொன்னால் கேளுங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க, அத்தை மாமாவுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ வருத்தப்படுவாங்க, சொன்னால் கேளுங்க கேளுங்க அப்படின்றாங்க. ஆனால் மனோஜ் வந்து காதுலயே வாங்குறதில்ல. உடனே பார்த்தீங்கன்னா மீனா வந்து முத்துக்கு கால் பண்ணுறாங்க. உடனே கிளம்பி கோயிலுக்கு வாங்கன்றாங்க. எங்கே பொன்னியம்மன் கோயிலுக்கான்றாங்க. அதெல்லாம் இல்லைங்க, அன்னைக்கு நீங்கள் வந்து என்ன ஒரு கோயிலில் வந்து தூக்கிட்டு மலை ஏறினீங்களா, அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் வாங்க அப்படின்றாங்க. அந்த கோயிலுக்கா, இப்போ எதுக்கு மறுபடியும் கூப்பிட்ற, ஏதாவது மறுபடியும் வேண்டுதல் கிண்டுதல் வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்கள் அண்ணன் வந்து இங்கே இருக்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவன் வந்து பார்க்கில் தானே வந்து படுத்து தூங்கிட்டு இருப்பான், கோயிலில் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஐயோ நான் சொல்கிறது கேளுங்க, முதல்ல இங்கே கிளம்பி வாங்க, அவர் இங்கே உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் மீனா, நீ வந்து தெரியாமல் வந்து பேசிகிட்டு இருக்க, அவன் ஹோட்டலில் போய் சாப்பிட்றதா இருந்தால் கூட நல்ல பெரிய பெரிய ஹோட்டலாக தான் போய் சாப்பிடுவான், அவனை போய் வந்து பிச்சை எடுக்கிறான்னு வந்து சொல்லிட்டு இருக்க, நீ வேற யாரையோ பார்த்துட்டு வந்து அவன் தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்க, மனோஜெல்லாம் அங்கே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல, டெய்லி பார்க்குற முகத்தை வந்து நான் மறந்துடுவேனா, நீங்கள் முதல்ல கிளம்பி வாங்க அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு வெளியிலேயே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க முத்துக்கு. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ்க்கு வந்து கத்தி கத்தி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தொண்டையே கட்டிடுது, அவருக்கு வாய்ஸே வர மாட்டேங்குது, அம்மா அப்பா அப்படின்ட்டு வாய்ஸே வர மாட்டேங்குது. உடனே பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் சொல்கிறாங்க, என்னப்பா உனக்கு பிச்சை எடுக்கிறதுனா அவ்வளோ ஈஸின்னு நினச்சிட்டியா, இந்த வேலையை கூட கஷ்டப்பட்டு தான் செய்யணும், கஷ்டப்படாமல் இந்த காலத்தில் எதுவுமே வந்து கிடைக்காது, நல்லா சத்தம் போட்டு கத்து, இல்லைன்னா யாரும் வந்து காசு போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வந்து கத்தி கத்தி தொண்டை கட்டிக்கிச்சு அப்படின்றாங்க. அதெல்லாம் கட்ட தான் செய்யும், அதுக்காக அப்படியே வந்து சும்மா விட்டுற முடியுமா, கத்து கத்தி கேளு, அப்போ தான் காசு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. மறுபடியும் இவர் வந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. நம்மளுக்கே பார்க்க ஒரு மாதிரி பாவமாக தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து வந்துடுறாரு. முத்து வந்ததும் நிஜமாவ சொல்கிற அந்த ஓடுகளையா இது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாங்க, நான் தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்ல, நீங்களே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து மனோஜ் வந்து உட்காந்துட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்காரு. அதை பார்த்ததுமே முத்துக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. டேய் இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க, எந்திரிடா எந்திரிடா, முதல்ல வேலை கிடைக்கிறன்றதுக்காக இந்த மாதிரி வந்து பிச்சை எடுப்பியா நீ, அது முதல்ல எந்திரி எந்திரி அப்படின்றாங்க. நீ சும்மா இரு, நீ எதுவும் பேசாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு மனோஜ். ஏண்டா அம்மா வந்து உன்னை எப்படி ஊட்டி ஊட்டி பார்த்து பார்த்து வளர்த்துச்சு, இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, சொன்னால் கேளு, முதல்ல எந்திரி, நம்ம வீட்டுக்கு போகலாம் வா வான்னு கூப்பிட்றாரு. உடனே வந்து பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, தம்பி இவர் ஒன்றும் வந்து வழக்கமாக பிச்சை எடுக்கலாம் வரலப்பா, இவர் வந்து இன்டர்ன்ஷிப்காக வந்திருக்காரு. அதாவது இன்னைக்கு மட்டும் ஒரு நாள் மட்டும் பிச்சை எடுக்கிறதுக்காக வந்திருக்காரு. யாரோ வந்து பரிகாரம் வந்து சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது பரிகாரமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு முத்து. உடனே வந்து மனோஜ்ட்ட வந்து கேட்குறாரு, என்ன தாண்டா அவங்க சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னதும், இல்லை நான் வந்து கனடாக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி கனடாக்கு போகணுன்னா எப்படி இப்படி பிச்சை எடுத்தே பதினாலு லட்ச ரூபாய் வந்து சேர்த்துடலாம்னு நினச்சியா, அதெல்லாம் ஆகிறதில்ல, முதல்ல கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுக்கு வந்து நான் என் ஃப்ரெண்டு வந்து இருக்கார்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. யார் உன் பார்க்கில் வந்து கூட இருப்பானே அந்த மொட்டை தலையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு முத்து. ஆமாம், அவர் வந்து ஒரு சாமியார்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போனார். அவரை தான் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் பிச்சை எடுத்து அந்த காசை வந்து கொண்டு போய் கோயிலில் வந்து கொடுத்தா எனக்கு வந்து நான் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, ஓஹோ இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்களா, அப்படி இருக்கிற மாதிரி தான் இங்கே இருக்காங்களே, இவங்க எல்லாருக்கும் கூட தான் நிறைய ஆசை இருக்கும், உன் கூட உட்காந்து பிச்சை எடுக்கிறவங்களுக்கு, அவங்கெல்லாம் தினம் தினம் பிச்சை எடுக்கிறாங்கல்ல, அப்போ அவங்க ஆசைலாம் ஏன் நிறைவேறல அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. சொன்னதுமே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் என்னப்பா எங்களை பார்த்தா உனக்கு என்ன அவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்றாங்க. ஐயோ ஐயோ உங்களை நாங்கள் கேவலமாகவே எதுவுமே சொல்லவே இல்லை, இந்த மாதிரி பண்ணுறதுனாலலாம் நம்ம நினச்சதெல்லாம் நடக்காது, நம்ம உழைச்சா மட்டும் தான் நடக்கும் அப்படின்றத தான் அவட்ட சொல்ல வரேன், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து அவங்க கிட்டலாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, இவ்வளோ தூரம் பேசுறியே யார் பண்ணி அப்படின்னா தான் அவனோட தம்பிங்க, அதனால தாங்க வந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன். இவன் வந்து எங்கள் அம்மா வந்து ஆப்பிள் ஆரஞ்சு பாதாம் பிஸ்தான் கொடுத்து வளர்த்தாங்க, இவன் என்னன்னா வந்து இவ்வளோ டிகிரியை வாங்கிட்டு இங்கே வந்து உட்காந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். ஏண்டா நீ வாங்கின அந்த டிகிரி வாங்கின அந்த புஸ்தகத்தெல்லாம் விற்றா கூட நீ ஒரு வருஷத்துக்கு உட்காந்து சாப்பிட்லாம்டா, அவ்வளோ அவ்வளோ பெரிய படிப்பை படிச்சுட்டு ஏன்டா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு புலம்புறாரு முத்து. டேய் அண்ணா எந்திரிடா எந்திரிடா, நான் வந்து உன்னை எவ்வளவோ தூரம் கலாச்சிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் என்னால் இந்த மாதிரி உன்னை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து நீ பேசி பேசி தான்டா நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன உன்னை அதுக்காக பிச்சை எடுக்க சொன்னேன், உழைச்சி சம்பாதின்னு தான்டா சொன்னேன், இப்பயும் எந்திரிடா, நம்ம வீட்டுக்கு போகலாம், எதுனாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் எந்திரி அப்படின்றாங்க. உன்னை மீனாவும் சொல்கிறாங்க, எந்த சாமியும் இந்த மாதிரி பண்ணாலாம் வந்து வேலை வாங்கி தராது, எந்திரிங்க அப்படின்ற மாதிரி வந்து மீனாவும் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விடாப்படியாக வந்து மனோஜை இழுத்துட்டே வந்துடுறாங்க இந்த பக்கம். சரி போய் முதல்ல ட்ரெஸ் மாற்றிட்டு வா, இந்த ட்ரெஸ்ஸோட உன்னை அப்பா அம்மா பார்த்தாங்கன்னா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அந்த ட்ரெஸ் எல்லாம் என் ஃப்ரெண்டு வந்து வாங்கிட்டு போயிட்டார் அப்படின்றாங்க. முதல்ல ஃபோன் அடித்து அந்த ட்ரெஸ்ஸை கொண்டு வர சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவருக்கு ஃபோன் அடித்து அவர் வந்து நிம்மதியாக பார்க்கில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அவர் ஃபோன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்கிறாரு மனோஜ். உடனே வந்து முத்து சொல்கிறாரு, சரி சரி காரில் தானே போகிறோம் வா போகலாம் அப்படின்றாங்க. இல்லை நான் வரல அப்படின்றாரு. ஆறு மணி வரைக்கும் பிச்சை எடுக்கணுன்றாரு. அடி வாங்க போகிற நீ முதல்ல கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்புறம் வந்து காரை விட்டு இறங்கவே மாட்டேன்றாரு மனோஜ். உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, எங்க அவர் வண்டியை விட்டே இறங்கல, வர்ற வழியில் அவருக்கு வேறு ஏதாவது ட்ரெஸ்ஸாவது வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிற சொல்கிறாங்க மீனா.
உன்னை முத்து வந்து அக்கம் பக்கத்துலலாம் பார்க்குறாங்க. யாரும் பார்க்கலடா, சொன்னால் கேளு, முதல்ல வீட்டுக்குள்ளார வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை அம்மா ரோகிணியெல்லாம் வந்து பார்த்தா கஷ்டப்படுவாங்க அப்படின்றாங்க. அதை நீ இந்த வேஷத்தை போடுறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றதுக்கு மேலே வந்து வராங்க. ஃபஸ்ட்டு மீனாவும் முத்துவும் வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து அந்த பக்கம் திரும்பி நிற்கிறாரு. அதை வந்து விஜயாவும் அண்ணாமலையும் பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு விஜயா வந்து திட்டுறாங்க. டேய் டேய் என்னடா வேலை பண்ணிட்டு இருக்க, இப்போ எதுக்குடா பிச்சைக்காரனெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க, ஏண்டா பிச்சை உனக்கு காசு வேணும்னா கையில் ஒரு அஞ்சோ பத்தோ கீழேயே வாங்கிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இங்கே மேலே வரைக்கும் வந்த, வந்தால் விட்டா வந்து வீட்டுக்குள்ளாரே வந்து பிச்சை எடுப்ப போல அப்படின்ற மாதிரிலாம் விஜயா வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. முதல்ல போ போ அப்படின்ற மாதிரிலாம் திட்டுறாங்க. உடனே வந்து அம்மா இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்குடா பிச்சைக்கார பிச்சைக்காரனை பார்த்து வருத்தப்பட போகிறேன், முதல்ல அவனை வந்து வெளியில் போக சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லத்த அவர் வந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மீனா. உடனே வந்து இவங்க சொல்கிறாங்க, பிச்சைக்காரனுக்கு வந்து அவர் இவரு நீ மரியாதை வேற கொடுப்பியா, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சாடி அப்படின்ற மாதிரி மீனா வேற திட்டுறாங்க விஜயா. அதுக்கப்புறம் வந்து மனோஜ் வந்து அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அம்மாவா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இங்கே வந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சியா, முதல்ல போடா வெளியே போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மறுபடியும் அம்மா அம்மான்னு கூப்பிடுறாரு மனோஜ். உடனே வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து ஐயோ ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு உன் வாயால் என்னை வந்து தயவு செஞ்சு கூப்பிடாத, என்னை கேட்கவே நாராசமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பண் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து அம்மா அவன் அப்படி தான் கூப்பிட்டாகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது வேற யாரும் இல்லை யாருன்னு பாருங்க அப்படின்னதும் உடனே மனோஜ் வந்து அந்த துண்டை வந்து முக்காடு போட்டிருக்காரு. அந்த முக்காடை வந்து எடுக்கிறாரு. எடுத்ததும் பார்த்தீங்கன்னா மனோஜ் யாரா இது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க விஜயா. அடையாளமே தெரில, எல்லாம் உத்தம புத்திரன் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மனோஜ் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உடனே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது விஜயாவுக்கு. அண்ணாமலைக்குமே ரொம்ப அப்படியே ஷாக் ஆகிடுது. என்னடா இது, ஏன்டா உனக்கு இந்த நிலமை, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து முத்து வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி யாரோ சாமியார் சொன்னாங்களாம் கோயிலில் போய் பிச்சை எடுத்தால் வந்து நினச்சதெல்லாம் நடக்கும்ட்டு, அதனால வந்து கோயிலில் வந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தான், நான் தான் பார்த்து கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடா நான் அவன் சொல்கிறது உண்மையாண்டா, ஏன்டா உனக்கு இவ்வளோ நிலமை, நாங்கள் உயிரோடு இருக்கும் போதே நீ இந்த மாதிரி நிலமையில வந்து நான் உங்களை பார்க்கணுமா, அதுக்காகவா நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் விஜயா வந்து அப்படியே ரொம்ப அப்படியே ஷாக் ஆகிடுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன்னா மனோஜ் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பையன் இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தா ரோகிணி வந்து வராங்க. ரோகிணி வந்து யார் இது அப்படின்றாங்க. அவங்களுக்கு அடையாளமே தெரில. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் உன் புருஷன் தான் பார்லரம்மா, நல்லா பாரு அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. என்ன மனோஜ் என்னது இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொன்னதும் இந்த மாதிரி வந்து அவன் கோயிலில் வந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து முத்து வந்து சொல்கிறாரு, எனக்கே அவனை பார்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது, ஏன் தான் இவன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான்னே தெரியல அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு.
விஜயா வந்து அழுதுகிட்டே கேட்குறாங்க, ஏன்டா இப்படி பண்ண, எதுக்குடா இந்த மாதிரி பண்ண அப்படின்னதும் உடனே வேறு என்ன பண்ணுறது, எனக்கு வந்து கனடா வேலை வந்து கிடைக்கணும், அதுக்கு வந்து நான் உங்ககிட்ட பணம் கேட்டேன், நீங்களும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, ரோகிணியும் முடியாதுன்னு சொல்லிட்டா, அதனால தான் நான் வந்து இப்படி பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்ற மாதிரி இப்போ மனோஜை எல்லாரும் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து கோவமாக அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்து போகிறாங்க. இந்த மாதிரி பிஜு வந்து கலாட்டா பண்ணதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க, அந்த முத்து தான் பிளான் பண்ணி பிஜுவை இந்த மாதிரி கலாட்டா பண்ண சொல்லி உன்னை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றி நல்ல பேர் எடுக்க பார்த்துருக்கா, நீ அதெல்லாம் நம்பாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போதும் நிறுத்துங்க, நீங்கள் தான் வந்து எல்லாருமே தப்பாக தப்பாக புரிஞ்சுட்டு பிரச்சனை பண்ணுறீங்க. அன்னைக்கு அப்படி தான் மீனா வந்து நகையை திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து பிரச்சனை பண்ணீங்க, எல்லாரையும் இந்த மாதிரி தப்பு தப்பாக புரிஞ்சுட்டு உங்களால் இப்போ நானும் ரவியும் தான் வந்து பிரிஞ்சிருக்கோம், உங்களுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு பிரிஞ்சிருக்கணும், நீங்கள் சண்டையாக இருந்தால் அதை சண்டையை உங்களோட வச்சுக்கோங்க, நான் இப்பயே கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வந்து போகிறேன், அந்த வீட்டில் வந்து என்னை எல்லாரும் அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க, மீனா வந்து என்னை ஓன் சிஸ்டர் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க, நான் இப்போயே போய் ரவியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் நாளைன்னு காட்டுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரவியை வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஸ்ருதி வந்து வீட்டுக்கு வர மாதிரி காட்டுறாங்க. அந்த ப்ரமோவோட முடிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.